திருகோணமலை அரசடி சூசையப்பர் கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்கத்தினர் போராட்டம். தியாகி திலீபனை நினைவு கூர்ந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் இரத்த தானம். கம்மன்பிலவை கைது செய்வது தொடர்பில் சட்டமா அதிபரின் அறிவிப்பு. ஜனாதிபதியை சந்திக்க விரும்பும் தமிழரசு கட்சி. திருகோணமலை உட்துறைமுக வீதியில் உள்ள மீன்பிடி திணைக்களத்தின் முன்பாக மீனவர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை அரசடி சூசையப்பர் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த போராட்டத்தில் ஏனைய மீனவ சங்கங்களும் இணைந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கியிருந்தனர். கட்டுவலையில் இருந்து மீன்களை திருடுபவர்களுக்கும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சீரழிப்போருக்கும் எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் போது எங்கள் வாழ்வாதாரத்தை பறிக்காதீர்கள், காட்டு வலையில் களவு செய்யாதீர்கள், காட்டு வலைகளை சேதமாக்காதீர்கள் போன்ற கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை அரசடி சோசியப்பர் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் கீழ் 56 இடங்களில் காட்டுவலை மீன்பிடி நடைபெறுகின்றது. மேற்படி காட்டுவலையில் இருந்து மீன்களை சிலர் திருடுகின்றனர். கணவாய் மீன்களை பிடிப்பதற்கு அவர்கள் பயன்படுத்தும் விசேட தூண்டில்களால் காட்டுவலைகள் சேதமடைகின்றன. வலைகள் சேதமடைவதால் கூட்டில் இருக்கும் மீன்கள் வெளியேறிவிடுகின்றன. 1935ஆம் ஆண்டு முதல் 4 தலைமுறைகளாக காட்டுவலைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபடும் தமது வாழ்வாதாரத்தை அரசாங்கம் பாதுகாத்து திருட்டில் ஈடுபடுவோரை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் தியாகி திலீபனின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இரத்த தான நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது. கலைப்பீடம் ஒன்றில் கைலாசபதி கலையரங்குக்கு அருகாமையில் திலீபனை நினைவு கூறும் வகையில் இரத்த தானம் இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த இரத்த தான நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் அதிகமானோர் இணைந்து கொண்டு இரத்த தானம் செய்து வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்யும் முடிவு எடுக்கப்படுமானால் அது தொடர்பில் மனு ஒன்றினூடாக நீதிமன்றத்துக்கு அறிவிப்பதாக சட்டமா அதிபர் இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்துள்ள ரெட் மனு இன்றைய தினம் விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இதன்போதே குற்ற புலனாய்வு திணைக்களம் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தமிழ் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதற்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யுமாறு கோரி இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. தமிழரசு கட்சியால் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் தமிழ் தேசிய பிரச்சினையை தீர்ப்பதாக ஜனாதிபதி தனது தேர்தல் அறிக்கையில் உறுதியளித்திருந்தாலும் அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எதுவரை எடுக்கப்படவில்லை. முதன்மையான தமிழ் அரசியல் கட்சியாக இந்த விவகாரத்தை தீர்க்க அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட தயாராக இருப்பதாகவும் கூட்டத்துக்கு ஜனாதிபதி ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்றும் தமிழரசு கட்சி கோரியுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொள்ளும் பொருட்டு கடந்த 22ஆம் தேதி இரவு அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் பங்கேற்றார். இந்த நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் பொது சபையின் 80வது அமர்வில் உரையாற்றுகிறார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டக்குடன் கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான விடயங்கள் பற்றி கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் மனித உரிமைகள் தொடர்பான இலங்கையின் ஈடுபாட்டை மீண்டும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் கணக்கில் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான அறிக்கை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டக்கினால் அண்மையில் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய நிறுவனங்களுக்கு தங்கள் நிலங்களை வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முத்துநகர் விவசாயிகள் கொழும்பில் போராட்டம் ஒன்றை நடாத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக நடைபெற்றது. முத்துநகர் பகுதியில் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தினை அமைக்கும் நோக்கில் பொதுமக்களின் விவசாய நிலங்கள் அபிவிருத்தி என்ற பெயரில் அபகரிக்கப்படுவதற்கு எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது விவசாயிகளிடமிருந்து கொள்ளையடித்து கம்பெனிகளுக்கு வழங்கப்பட்ட முத்துநகர் விளை நிலங்களை உடனடியாக திருப்பிக் கொடு, நெல் வயல்கள் இல்லாமல் நாங்கள் மண்ணையா சாப்பிடுவது, பொய்கள் வேண்டாம் என்ற அரசாங்கத்துக்கு எதிரான பல்வேறு பதாதைகளை ஏந்திய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரியளவு போதைப்பொருள் தொகையை தரையிறக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபர் ஒருவர் தொடர்புபடுத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சீனிமோதர வீட்டில் உயிரிழந்த 2 பேர்களுள் அந்த ஊழியரும் ஒருவர் என தெரிய வந்துள்ளது. எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவரின் சகோதரரான ஹோட்டலின் உரிமையாளருக்கும் சீனிமோதர வீட்டுக்கும் தொடர்புகள் உள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவல் தொடர்பில் தற்போது விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 1000 மில்லியன் பெறுமதியுடைய குறித்த போதைப் பொருட்களை உணகுருவே சாந்தை எனப்படும் பாதாள உலக குழு தலைவர் மூலம் வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு அனுப்பியதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சீனிமோதர காணியுடன் உணகுருவே சாந்தவுக்கு தொடர்பு இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ள நிலையில் காணியுடன் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளருக்கும் எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரருக்கும் உணகுருவே சாந்தவுக்கும் தொடர்புகள் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகள் பாகிஸ்தானில் இருந்து கடல் வழியாக பல நாள் கப்பலில் கொண்டு வரப்பட்டதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஈரானிய மற்றும் பாகிஸ்தானிய பிரஜைகள் குழு ஒன்று பாகிஸ்தானில் இருந்து பல நாள் கப்பலில் தெற்கு கடற்கரைக்கு அருகிலுள்ள சர்வதேச கடல் எல்லைக்கு இந்த போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை ஏற்றி வந்ததாக கூறப்படுகின்றது. பல நாள் மீன்பிடி கப்பல் இந்த நாட்டின் கடற்கரையை அடைந்த பிறகு இரண்டு சிறிய மீன்பிடி கப்பல்கள் பல நாள் மீன்பிடி கப்பலுக்கு அருகில் சென்று அதிலிருந்து போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை பெற்றுக்கொண்டு தங்களை கடற்கரையை வந்தடைந்துள்ளன. போதைப் பொருட்களை கரைக்கு கொண்டு வரும்போது படகுகளில் ஒன்று கவிழ்ந்ததாகவும் புலனாய்வாளர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. படகில் இருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் கடலில் விழுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு படகுகளும் கரையை அடைந்தவுடன் கரைக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு லொரியில் போதைப் பொருட்கள் ஏற்றப்பட்டு சீனிமோந்திர வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நாட்டின் பல இடங்களில் விநியோகிப்பதற்காக குறித்த லொரிகளில் போதைப் பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.